நம்ம வந்து கசிலி வாழை போட்டிருந்தா உங்களுக்கு தெரியும். இந்த கசிலி வாழை வந்து குலைக்க ஆரம்பிச்சது அப்படிங்கிறக்காக நம்ம வந்து வாழைக்கு குழி போட்டு கம்பு கொடுத்துட்டோம். அது போக இந்த வாழை குலைச்சதும் அதுக்கு அடுத்த கட்டமாக அந்த வாழைப்பூ ஒடிக்கணும். இந்த வாழைப்பூ நம்ம ஒடிக்கிறதுக்கு நாள் பிந்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழைக்காய் விளையிறக்கும் நாள் வந்து பிந்தும். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழையிலேருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்கள் அவ்வளவுமே வாழைத்தாருக்கு போகும். அந்த வாழைத்தாருக்கும் அந்த வாழைப்பூக்கும் சேர்ந்து ஈக்குவலாக ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழைத்தார் விளையிறதோட நாள் வந்து பிந்தும். அதே இது நம்ம வாழைப்பூ ஒடிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழைத்தாருக்கு மட்டும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய தண்ணி சத்தும் சரி, அது போக இதர சத்துக்கள் அனைத்துமே அந்த வாழைத்தாருக்கு டேரெக்டாக கிடச்சிது அப்படின்னா அந்த வாழைத்தார் காய் விளையிறது வந்து வேகமாக விளையும். இந்த வாழைப்பூ ஒடிக்கிறது வந்து எப்படி ஒடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெட்டுக்களத்தின வாழைப்பூ தான் ஒடிக்கணும். நெட்டுக்களத்தின வாழைப்பூ அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. வாழைத்தாருக்கும் அந்த வாழைப்பூக்கும் நடுவில், அதாவது வாழைத்தார் வந்து அந்த வாழைப்பூல இருந்து ஒவ்வொரு இதழாக உடைய உடைய அதிலிருந்து வாழைத்தார் காய் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும் அந்த பூவில். அதே இது ஒரு குறிப்பிட்ட வாழைத்தார், அதாவது ஒரு 5 சீப்பு இல்லை 7 சீப்பை தாண்டியுமே அதை பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழைப்பூவில் உள்ள அந்த வாழைக்காய்கள்லாம் உதிர்ந்துருக்கும்.
இதான் ஒடிக்கணும்.
அதுக்கு அடுத்த செட்டு வாழைப்பூ போயிருக்கும். அதுக்கு திருப்பி பிறகு உள்ள இதழ்கள்லையும் வாழைக்காய் அவ்வளோ உதிர்ந்துருக்கும். அப்படி உதிர்ந்துட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நெட்டு கலத்திட்டு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பிறகு நம்ம வந்து அந்த வாழைப்பூ வெட்டி விடுறது ரொம்ப நல்லது. நம்ம அந்த வாழைப்பூ வெட்டி விடாமல் விட்டுட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திரும்ப ஒரு 5 இல்லை 7 வாழைப்பூ நெட்டு கலத்திட்டு அதுக்கு பிறகு திரும்பியும் சின்ன சின்ன காயெல்லாம் பிடிச்சிட்டு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா திரும்ப நம்ம வாழைப்பூ வெட்டி விட்டாலோ இல்லை வெட்டாமல் அப்படியே விட்டுட்டோம்னாலும் நமக்கு பார்க்க சீப்பு நிறைய வச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அந்த காய்கள் விளையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விளையாது. அதாவது நம்ம வந்து எதிர்பார்த்த நாட்களுக்குள்ளே நம்ம தார் வெட்டணும். இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து காத்தடி காலத்தில் வந்து நம்ம வாழை வந்து சிக்கிக்கிடும். அப்படி சிக்கிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம புது கம்பாவே கொடுத்தாலும் காற்று வந்து சுற்றி நம்ம வாழையை உடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெட்டு வாழைப்பூ வந்து நெட்டு காலத்தின உடனே நம்ம வந்து வாழைப்பூ ஒடிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த காத்தடி காலத்துக்கு முன்னாலே நம்ம வாழைத்தார் விளைய வச்சு நம்ம வந்து தார் வெட்டிக்கலாம். ஏற்கனவே நம்ம வாழை வந்து வெள்ளத்தில் வேற மாட்டி வெளியே ஒரு மாதம் பிந்தி தான் வந்திருக்கு. அப்படி இருக்கத்தக்க நம்ம வாழை விளையிறதுக்கும் நம்ம பிந்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து வாழையில் வந்து எதிர்பார்க்கக்கூடிய அந்த மகசூலுங்கிறது வந்து எடுக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழைப்பூ வந்து கரெக்டான பருவத்தில் கரெக்டான இடத்துல ஒடிக்கணும். வாழைப்பூ ஒடிக்கிறதுலையும் சில பல டெக்னிக் இருக்குது. அது எப்படி ஒடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். விவசாயம் ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு இல்லை உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் க்ரீன் கலர் கார்டு கொடுங்க. எத்தனை பேருக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன்.
வீடியோ கட்ட கடவான்னு கேட்குங்க. இதை எப்படி ஒடிச்சிருக்கோம்? இதை காட்டு. இதெல்லாம் விளைய விளையாது. என்ன ம் இதெல்லாம் போச்சு. கட்டி சார் கணக்கு இதுக்கு இதுக்கு.
இதில் ஒரு வாழைப்பழம் இருக்கு. கத்தி சாப்பிடணும். முதல்ல இருக்கிற பழம் மாதிரி இருக்கும். அப்படி தொட்டாலே கிறுக்கு கிறுக்குன்னு. எத்தனை சொன்னது தம்பி? ம், இல்லை இல்லை, இங்கே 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 இந்த ஒரு இடத்துல முடியும். இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. ம், நீ அங்கேருந்து எடு, அங்கேருந்து எடு. ம், அப்படி நாண்டு. சரி, எத்தனை நிமிஷம் இருக்கு தம்பி?
7.
7 நிமிஷம் காணுது. போதும், இதை கட் பண்ணி.
விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும்.